ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பெயர்ச்சிகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் உச்சம், ராசிநாதன் உச்சம். ஒரு மனிதன் தான் உயர வேண்டும் என்று நினைத்து விட்டால், விவேகானந்தர் அழகா சொன்னார், ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக உழைப்பவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. ஒன்றை அடையணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை தீவிரமா ஒர்க் பண்றீங்கன்னா உங்களை உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது சுவாமி விவேகானந்தர் வாக்கு. அவ்வகையிலே ராசிநாதன் உச்சம். எந்த இடத்துல நீங்க தாழ்ந்து போனீங்களோ அந்த இடத்துல நீங்க நிமிர்ந்து காட்டணும். வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பெருமையே என்ன தெரியுமா? எந்த இடத்துல நீங்க தோத்து போனீங்களோ அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சு காட்டணும். இந்த ஜெயிச்சு காட்டுறது தான் உங்களுக்கான பெரிய பெருமையா இருக்கும். ஸோ அதை நீங்க ஜெயிக்க போறீங்க. ஸோ ராசிநாதன். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பண விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இந்த ஜேப்படி திருட்டுன்னுலாம் சொல்லுவாங்க, வழிப்பறி, இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும்.